பேச முடியல, பேச முடியலங்க, தொண்டை கட்டி இருக்கு.
தொண்டை கட்டிங்கதா? கைத்தை தூக்கு. தொண்டை கட்டிது நாக்கு நீட்டி நடக்கிறாரு.
பேச்சு வரல, நாக்கில் தானே பேசுறேங்க.
தூக்குற கரெக்டா பார்த்து சொல்லும் பாரு.
நான் தூக்குறேன். என்னத்த தூக்கு?
டேய் ஓ
ஐயோ ஐயோ,
என்ன இது? யார் மீது அறியாமல் தெரியாமல் வந்து மோதிவிட்டேன் போட்டிருக்கிறது. ஹலோ, ஏங்க
வேற வேறையா மோதிட்டாங்களேங்க. எப்படிங்க வந்து மோதுறீங்க? ஐயோ, எப்படி வந்து மோதுறீங்க?
ஏங்க
ஐயோ, ரொம்ப கால் வலிக்குதுங்க, ரொம்ப கால் வலிக்குது, கையும் வலிக்குதுங்க, கையும் வலிக்குது.
கால் வலிக்குதா? நான் போகிறேங்க.
மேல ஒரு கல்லு நீதாயே ஒரு
அமுக்குங்க அமுக்குங்க அமுக்குங்க.
ஏங்க என்ன மன்னிச்சிடுங்க, ஏதோ தெரியாமல் அறியாமல் வந்து உங்கள் மீது மோதிவிட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க.
மன்னிச்சுட்டு நான் வர்றேன்.
இல்லைங்க.
என்னங்க,
ஆமா, நீங்கள் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவள்? உன்னுடைய பெயர் என்ன?
நான் இதே நாட்டை சேர்ந்தவன் தான், ஏழ்மையான குடும்பத்தை பிறந்தவன். என் பேரு மாலதிங்க.
ஆஹா, இதே நாட்டை சேர்ந்தவள், ஏழ்மை குடியில் பிறந்தவள். உன்னுடைய பெயரோ மாலதி.
My name is Malathi.
அழகான பெயர்.
ஐயா, என்ன யாருன்னு கேட்டுக்கல, முதல்ல நீ யார்?
நான் யார் தெரியுமா?
யாருங்க?
இந்நாட்டு இளவரசன். என்னுடைய பெயரோ தனசேகர்.
என்ன வம்ப போச்சு, இந்நாட்டு இளவரசரா? இளவரசர் வாய்க்கு வந்த மாதிரி பேசுறேன்னு மன்னிச்சிடுங்க. நான் வரேங்க.
மன்னிச்சுட்டு மாலதி, நீ அயல்நாடு சென்றிருக்கிறேன், எத்தனையோ பெண்களை சந்தித்திருக்கிறேன். இருந்த பொழுதிலும் அவர்கள் மீது வராத காதல் உன்னை பார்த்த உடனே வந்துவிட்டது.
காதலா?
ஆமா, கட்டளை துறமுத்தம்
என்ன சொல்ற? கோவிந்தா கோவிந்தா.
பாடிய பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி
சத்தியமா தெரியல.
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி.
ஐயோ,
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, நான் பல பல ஜொலிக்கிறீ பவள கண்ணாடி உனக்காக நான் வந்து கண்ணாடி உனக்கு அழகே கணவன் கைய பிடிக்கணும்.
குடிப்பாங்க.
ஏ பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி.
தப்பு தண்டா பண்ணதில்ல, பொய்ய கூட சொன்னதில்ல நானே, அது நானே.
நானே
தப்பு தண்டா பண்ணதில்ல, பொய்ய கூட சொன்னதில்ல நானே, அது நானே. நாலு பேரு மத்தியில குங்கும பெணத்தியில நானே, அது நானே.
நானே
பருவம் எடுத்தாலும் சத்தியமா நானும் விட மாட்டேன். ஒரு நொடி உன்னை பார்த்தாலே கலங்குது, ஒரு நிமிஷம் பார்க்கலன்னா கண்ணு கலங்குது. போராடி போராடி தூக்கி பண்ண நீயும் பொம்மையா
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி.
தலையில எழுந்திருச்சு கொலை கூட செய்ய மாட்டேன் நானே. சொல்வது போனே
போனா எதுக்கு?
தலையில எழுந்திருச்சு தலையில எழுந்திருச்சு கொலை கூட செய்ய மாட்டேன் நானே. போனே பக்காவாக சுத்தி பண்ணி பக்காவாக வந்து நிற்பேன் நானே.
நானே
தானே கட்ட நன்றி என்னோட அம்மாவை கொஞ்சம் மருமகனே வா, பள்ளிக்கூடத்தில் வெளியில வா,
ஏ பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி.
வேணாங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க.
எதுக்குடா என்ன? எதுக்கு என்ன?
கை கால் குடைச்சல், தோள்பட்ட வலி, தசைப்பிடிப்பு, தசை வலி, முடக்கவாதம், இழுப்பெல்லை வாதம், தீக்கா தன்பு போன்றவர்களுக்கு சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
எங்க அளிக்கப்படுகிறது?
S Srinivasan, BPC NAAKP, கசர்க physiotherapy, Akash clinic number 105, நவீன நாயகர் தெரு, ரங்கா ஹோட்டல் எதிரில், போலூர் ரோட், சேத்பட். 404181253 168.
வேணாடி, ஓச்சேரி பக்கத்துல ஆயர்பாடி நாடகம், அம்பேத்கருடைய பிறந்தநாள் விழா சிறப்போடு செய்து நாடகம் நடத்துறாங்க.
ஆமா,
விரைந்து போய் நாடகம் நடத்தணும்னு சொன்னாரு ஆசிரியர்.
என்ன என்ன?
8 மணிக்கு வர சொன்னாரு. 6 மணிக்கு 5 5 மணிக்கெல்லாம் வான்னு சொன்னாரு.
ஆமா,
7 மணி வரைக்கும் சுத்திக்கிறான் போறாங்க சேத்பட்டு
யார் நான் சுத்திங்க? ஏங்க
டேய், ஆமா, இந்த எண்ணெய் இருக்கு, இந்த எண்ணெய் இருக்கு, கண்ணன் குடிச்சு அந்த என்ன டேய்,
கை கால் குடைச்சல், தோள்பட்ட வலி, நரவாதத்துக்கு வேற ப்ளூ கலர் இருக்குது.
ப்ளூ கலர்ல வச்சுக்கிறேன். ஆமா,
ஒரு மனுஷனுக்கு தேவையான முதல் எண்ணெயே இந்த எண்ணெய் தான்.
முக்கியமான எண்ணெய்.
ஆமா, நம்ம உடம்புல எந்த நோய் வச்சு தாங்க முடியலன்னு வச்சுக்கோ,
அது எப்படி? வலி வேலையில தவிக்கும் பொழுது துடிக்கும் பொழுது
அந்த எண்ணெய் ஊற்றிக்கின்னு கொளுத்திக்கின்னு செத்து போடலாம் நம்ம நிம்மதியா. இதுதான் மண்ணெண்ணெய்.
அந்த மண்ணெண்ணெய் எங்க மேல ஊத்தாத? வாய பல்லு
யாருக்கு என்ன பிரச்சனை இருக்குதா?
இவ்வளவுதான் பிரச்சனை.
பேச முடியலங்க, தொண்டை கட்டி இருக்கு.
தொண்டை கட்டிங்கதா? கைத்தை தூக்கு. தொண்டை கட்டிது நாக்கு நீட்டி நடக்கிறாங்க.
பேச்சு வரல, நாக்கில் தானே பேசுறேங்க.
தூக்கு, கரெக்டா பார்த்து சொல்லும் பாரு.
நான் தூக்குறேன். என்னத்த தூக்கு?
டேய்
ஓ
என்னங்க ஏங்க அடிக்கிறீங்க?
இந்த பைத்தியக்காரன் என்னத்துக்கு அடிச்சு கிடப்ப?
பைக்
வைத்தியக்காரனா? கரெக்டாக தானே பார்த்துங்க.
நீ எதை பார்த்த? நெஞ்சு பாத்தியா?
நெஞ்சு பார்க்கல.
நீ எதை நோக்குற?
எனக்கு வந்து டோரி கண்ணு. கீழே பார்த்தா தான் மேலே பார்க்குற மாதிரி, மேலே பார்த்தா தான் கீழே பார்க்குற மாதிரி.
மேல பாக்குற மாதிரி கீழே பாக்குற. சரி,
அதனால தான் பார்த்துன்னு.
அப்படியா?
கொஞ்ச நேரம் செக் பண்ணி சொல்லு.
சொல்லுங்க.
கை வச்சாலே எல்லாமே நோவெல்லாம் போயிடும்.
கைராசின்னு சொன்னாங்க.
இரு இரு. மா ஏன்னா தொண்டையில் கிச்சி கிச்சி இருக்கிறது.
கை வச்சாலும் போயிடணுங்க.
ஐயா ஐயா, என்ன மருந்து சொல்லுங்க ஐயா.
செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சி கிச்சி போகும்.
மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சிட்டு போகணும் தான் மருந்து.
உனக்கு எதனா பிரச்சனை இருக்குதா?
அரை தூக்கத்தை தூங்க நம்ம அடையாளம் தான்.
நானா
இந்த வண்ண விளக்க போட்டு போட்டு என் கண் பார்வையே போச்சு.
கண்ணு சரியா தெரியலையா? கண்ணு காமி. ஆமாங்க. ஏங்க இதுக்கு மருந்து நான் வச்சுக்கிறேன்.
கண்ணில் பூ
மருந்து வச்சுக்கிறீங்களா?
ஆமா, என் பீல் இருக்குதுங்க, பையில் இருக்குதுங்க.
எதில் வச்சிருக்கீங்க?
ஹேண்ட்பேக்.
ஆனா கூட பொருள் எல்லாம் சேர்க்கணுமே,
கூட இன்னும் மருந்துகள் சேர்த்தா தான் வேலை செய்யும்.
வேலை செய்யும். மார்க்கெட்டுக்கு போய் போறேன்.
நேரா மார்க்கெட்டுக்கு போறேன்.
கருவாட்டு ரத்தம் 1/4 லிட்டர் வாங்கிக்கோ.
கருவாட்டு ரத்த கலெக்ட்.
கொசு மூத்திரம் ஒரு 1/2 லிட்டர் வாங்கிக்கோ.
கொசு மூத்திரம் 1/2 லிட்டரு.
ரெண்டு எத்தாந்து நைட்டு ஒரு 12 மணிக்கு குண்டால போட்டு பேஞ்சியா நைட்ல படுக்கும்போது ரெண்டு ரெண்டு சொட்டு விட்டு படு, கண்ணு புழுக்கு புழுக்குன்னு தெரியும்.
இந்த பெண்களே அப்படித்தான். ஆரம்பத்துல எனக்கு வேணாம், எனக்கு பிடிக்காது, எனக்கு வேணாம், எனக்கு பிடிக்காது நீங்க. அப்புறம் ஆம்பளைங்க நாங்க விட்டா கூட பெண்கள் நீங்க எங்களை விட மாட்டீங்க.
ஏன் பெண்களுக்குன்னு ஆசையே இருக்காதா?
மாலதி, இவள் ஆசை வந்து விட்டுக் கொண்டு ஏன் எதற்காக நீ மறுப்பு தெரிவிக்கின்ற?
ஏன் தெரியுமா உங்களை வெறுத்த மாதிரி நடிச்சேன்?
என்ன காரணம்?
நான் ஒரு அனாதைங்க. சொந்த பந்தம் யாரும் இல்லாத பரம ஏழை.
அண்ணா,
நான் ஒரு அனாதைங்க. என்னை காதலிச்சு நீ கை விட்டுட்டுனா
ஏய், நான் கையில விட மாட்டேன். ஏய், நான் கையில விட மாட்டேன். நான் கையில விட மாட்டேன்.
நடுத்தர விட்டு போயிட்டு என்ன பண்ணுவேன்?
கை விட மாட்டேன், கை விட மாட்டேன்ற.
நான் நடுத்தல விட மாட்டேன். இவர் அண்ணன் நடிச்சு கால் வச்சு கைவிட மாட்டேன்,
கை விட மாட்டேன், கை விட. பின்ன திடீர்னு கை விட மாட்டேன், கை விட மாட்டேன், அவங்க என்ன நினைப்பாங்க? என்னங்க, நான் பரம ஏழை, நீ பணக்காரா இருக்கிறீங்க, இந்நாட்டு இளவரசரா இருக்கிறீங்க, நான் ஏழைங்க. எனக்கு காதலிச்சு கை விட்டுட்டா என் நிலைமை என்ன வருது?
கைவிட மாட்டேன். நம்பிக்கை வர வேண்டுமானால்
உன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை நான் மாலை மாத்தி பொண்டாட்டி ஏத்துக்க.
இவ்வளவுதானே.
3 முடிச்சு போட்டு. என்னங்க, உன் மனைவி மாலதி எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் வாழ்க்கை. மனசார வாழ்த்துங்க.
மாலதி வாழ்விலே 16 செல்வங்களை பெற்று தீர்க்க சுமதியாக வாழ வேண்டும் மனதார வாழ்.
16 போதுமா?
அல்லது மாலதி தயவு செய்து இளைஞருக்கெல்லாம் ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள்.
ஏன்
என்னடா டாக்டர் அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்தநாள் நாடகத்தை வச்சு அப்படி சொல்லிட்டாங்கன்னு வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு தான் முக்கியமா சொல்லணும். தயவு செய்து யாரும் கல்யாணம் பண்ணிக்காதீங்க.
ஐயா வாழ்க்கை எப்படியா?
கடைசி வரைக்கும் நம்ம சன்னியாசியா வாழ்ந்துட்டு போயிடலாம். எப்போ ஒரு ஆம்பளை பொம்பளை வச்சு தாலி கட்டினானோ அவன் கல்யாணம் பண்ணி
நான் பண்ண மாட்டேன், நான் பண்ண மாட்டேன், நான் பண்ணவே மாட்டேன் கல்யாணம்.
இந்த இடைவெளியிலே நமது ஆய்ப்பாடியை சேர்ந்த விடுதலை சிறுத்தை கட்சியின் சேர்ந்த அண்ணா நம் திருநாவுக்கரசு அந்த அன்புள்ளங்கள், திருநாவுக்கரசு அந்த அன்புள்ளங்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் காமெடி புயல் அண்ணன் ரமேஷ் அண்ணன் அவர்களை பாராட்டு ரூபாய் 50 ரூபாயும், தம்பி பூவரசன் அவர்களை பாராட்டு ரூபாய் 50 வழங்கியிருக்கிறார்கள்.
பார்த்தாலே தெரியும்.
அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏய், என்னடி சோகமா இருக்க?
எனக்கு எதுவும் இல்லைங்க, ரொம்ப நாளா ஒரு ஆசை.
என்னது நமது கிராமத்துல திருமணம் ஆகி போச்சு, யாரும் மொய் வைக்க வரலனா?
மொய் வைக்கல, கவலைப்படாத. இளைஞர்லாம் காத்துங்கிறாம நாம திருமணத்துக்கு மொய் எழுத குழந்தைங்க எடுக்கிறாங்க பாரு பாக்கிட்டு இருந்து.
அப்படியா?
இப்ப என்ன நினைச்சுக்கிறீங்க பணத்தை?
என்ன தருகிறாங்க பாக்கிட்டா? கூலி போடுகிறாங்க.
என்னங்க மொழி இல்லைங்க, மொழி இல்ல. ரொம்ப நாளா ஒரு ஆசைன்னு சொன்னீங்க, என்ன தெரியுமா?
என்ன ஆசை?
ஒண்ணு ஒரு முத்தாரம் போட்டிருக்காங்க, அந்த முத்தாரத்து மேல எனக்கு ஆசை.
ஏய், என்ன ஒரு ஆடம்பரம் தான். ஏன் அன்னி கருத்திருக்கிற
அம்மா லாஸ்ட் மாசம் சம்பளம்
ஆமாங்க,
ஒரு ஆள நாடகம்.
அந்த முத்தாரம் எனக்கு வேணும்.
அந்த முத்தாரத்தை குறைக்க முடியாத வேற முத்தாரம் வாங்கி தரேன்.
வாய் முடுங்க. அந்த முத்தாரை நாங்க வந்து நாங்க தாய் வீட்டு நிறுத்தி வந்தாங்க. அரசாங்க சொத்து, அவங்களுக்கு உரிமை இருக்கிற மாதிரி உரிமை எனக்கு இல்ல. உன் பொண்டாட்டி தானே எனக்கு அந்த முத்தாரம் வேணும்.
ஏய் மாலதி, அதெல்லாம் விட்டு தள்ளு. வா, நம்ம ரெண்டு பேரும் பார்த்து.
உனக்கு எனக்கு முதலிரவு நடக்கணும்னா நீ நான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா எனக்கு தேவை முத்தாரம். அந்த முத்தாரத்தோட வந்தனா உனக்கு எனக்கு முதலிரவு, இல்லைன்னா முடிவே இல்லை.
அப்படியா?
எனக்கு தேவை முத்தாரம்.
புறப்படுகிறேன். முத்தாரத்தை கொண்டு வரேன். நீ 1 லிட்டர் பாலை வாங்கி சுண்ட சுண்ட காய்ச்சி அதுல பாதாம் பிஸ்தா முந்திரி எல்லாத்தையும் போட்டு வை.
1 லிட்டர் போதுமா பால்?
முத்தாரத்தை உன் கையில கொடுத்துட்டு நான் வந்து பால் குடிக்கிறேன்.
டேய், உனக்கு தேவை சந்தோஷமா? இதோட உன் குடும்பம் சந்தோஷமா இருக்க கூடாதுதான் இந்த திருமணம்.
என்ன ஆணவம் இருந்தா உன்னுடைய அண்ணி என் அண்ணனை பார்த்து செருப்புன்னு கேட்டிருப்பா. செருப்பி செருப்பு புரிய வைக்கத்தான் இந்த திருமணம். முட்டலை முள்ள முள்ளல இருக்கணும், வயிறுத்த வயிறுத்தல இருக்கணும், ஒரு குடும்பத்தை உறவோடு பிரிக்கணும். உன் உறவை வச்சு உன் குடும்பத்தை பிரிச்சு நடுத்தர நிக்க வைக்கல. என் பேரு மாலதி இல்ல. டேய் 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 டேய், இந்த மாலதி யாரு நினைச்ச? சிலந்தி வலையில சிக்கணும் கூட மீண்டுடுவான். என் வலையில சிக்கணுவன் இதோட நீ மீறவே முடியாது. இந்த மாலதி எல்லாரும் இப்பதானே பாத்துக்கிறீங்க, இன்னும் போக போக பாருங்க. என் ரூட்டு வேற வரட்டா?